இந்த காணொளி ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டு வந்திருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோவில் சிவலிங்கத்தை ஒரே இடத்துல ஒரு கண் பார்வையிலேயே பார்க்க முடியும் அப்படின்னா நம்புவீங்களா நீங்க?
பார்க்கலாம். கோடி
நம்ப முடியாது இல்லை.
வணக்கம்.
அருள்மிகு கோட்டை கருப்பண்ண சுவாமி பக்தர்களுக்கும், அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் பக்தர்களுக்கும், அருள்மிகு முருக பக்தர்களுக்கும் இந்த காணொளி ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டு வந்திருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோவிலில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடைபெற உள்ளது. அன்னாபிஷேகம் அப்படின்னா பல பேருக்கு அன்னாபிஷேகம்னா என்னங்கிறது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அன்னாபிஷேகம் என்பது சிவபெருமானுக்கு சுடு சுட வடித்த பச்சரிசி சாதத்தை சுவாமி மீது சாத்தி அதற்கு அலங்காரம் பண்ணுவாங்க. காய்கறி, பழம், பூக்கள் இந்த மாதிரியானதெல்லாம் கொண்டு வந்து அந்த சுவாமிக்கு பலவிதமான அலங்காரம் பண்ணி அந்த சாப்பாடை அன்னதானமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுவாங்க. அது மட்டும்தான் மற்ற எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்ச விஷயம். அதை மட்டும் இல்லாமல் இன்னொரு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது ஒவ்வொரு சிவலிங்கத்தையும் பார்க்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு சிவலிங்கத்தை பார்க்கலாம். கோடி சிவலிங்கத்தை ஒரே இடத்துல ஒரு கண் பார்வையிலேயே பார்க்க முடியும் அப்படின்னா நம்புவீங்களா நீங்க? நம்ப முடியாது இல்ல. அந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வேற ஒன்னாலே நடக்க போறது இல்லைங்க. நம்ம செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்துல தான் நடக்க போகுது. அந்த அன்னாபிஷேகத்துல சிவபெருமான் மீது சாத்தக்கூடிய ஒவ்வொரு பருக்கை சாதமும் சிவலிங்கங்களாக காட்சியளித்து நம்மளுடைய பாவ பிணிகளை நீக்கி நமக்கு நல்லது செய்ய போகிறது. ஆமாங்க, அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தியாக இங்க இருக்கக்கூடிய எல்லா சிவாலயங்களையும் நடக்கக்கூடிய அன்னாபிஷேகம் நடக்க போறது. இந்த அன்னாபிஷேகம் வருஷத்துல ஒரு நாள் மிக பிரசித்தி பெற்று விளங்கும். அது என்ன கிழமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை சொல்றேன் நான் உங்களுக்கு. ஐப்பசி மாசம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு, ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த அன்னாபிஷேகம் நடக்கும். இந்த அன்னாபிஷேகம் ஒவ்வொரு சிவாலயங்கள்லையும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். இந்த ஒவ்வொரு சிவாலயங்கள்லையும் மிக பிரசித்தி பெற்ற பூஜையாக இந்த அன்னாபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல கலந்து கொண்டு சிவனருள் பெற தரிசனம் செய்ய அன்னாபிஷேகத்தை காண்பதற்கு பக்தர்கள் நீங்க விருப்பப்படக்கூடியவர்கள் தாராளமாக நீங்க செய்யலாம். அதே நேரத்துல போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா மட்டும் பத்தாது, நமக்கு அங்க வடிக்கக்கூடிய அரிசி, அலங்காரம் பண்ணக்கூடிய பூ, காய்கறி இந்த மாதிரியான பொருள்கள் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு பேர் புண்ணியம் கண்டிப்பா கிடைக்கும். அதோட அடுத்தடுத்த விஷயங்களை இன்னொரு விஷயம் சொல்றேன். அன்னைக்கு தாங்க கோரக்க சித்தருடைய சதாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதாவது அவர் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அது வந்து என்னைக்கு வரும் அப்படின்னா ஐப்பசி மாசத்துல வரும். அந்த ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய அந்த திருநாள்ல அந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கோரக்க சித்தர் பெருமானை வழிபாடு செய்வதற்காக சார சாரையாக பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வருவாங்க. நம்ம கோயில்ல பௌர்ணமி அன்னைக்கு பூஜை இருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு காலையிலிருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் அருள்வாக்கு இருக்கு. 4 மணிக்கு சிறப்பான யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகம் முடிந்ததுக்கு அப்புறம் அன்னக்காவடி வழக்கம் போல் அன்னக்காவடி இருக்கு, நடக்க போகுது. அப்புறம் அந்த வளைகாப்பு முடிந்த உடனே கருப்பண்ண சுவாமி வாக்கு. ஆனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு கருப்பண்ண சாமியுடைய வாக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிருவோம். ஏன்னு ஒவ்வொரு சதாபிஷேகத்துக்கும் ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கும் நான் கோரக்க சித்தருடைய ஆலயத்துக்கு வர்றது வழக்கம். இந்த வருஷம் வரக்கூடிய கோரக்க சித்தருடைய ஆலயத்திற்கு கண்டிப்பாக நான் வந்துட்டு நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய பூஜைகள் முடிச்சுட்டு நான் கோரக்க சித்தருடைய ஆலயத்துக்கு வருவேன். பக்தர் கொடிகள் கண்டிப்பாக என்னை அங்கே வந்து பார்க்கக்கூடியவர்கள், இந்த காணொலி பார்க்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக கோரக்க சித்தர் ஆலயத்தில் வந்து என்னை பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்மளுடைய திருக்கோயிலுக்கு சாமி அன்னைக்கு பூஜைகள், இரவு பூஜைகள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே நம்ம கோயிலில் பூஜை முடிஞ்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி பக்தர்கள் இந்த காணொலியை எடுத்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக அந்த காணொலியை வந்து ஒரு அழைப்புதலாக எடுத்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இனிமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான காணொலிகள் ஆன்மீகத்தை பற்றி மட்டும் இல்லாமல் பல தரப்பட்ட செய்திகளையும் நான் கொண்டுட்டு வரதுக்கு காத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக செய்தியை நான் எடுத்துக்கிறது போல இன்னும் பல பல செய்திகள் மக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஒரு நன்மை ஊட்டக்கூடிய செய்திகளை நம்மளுடைய நாகபராசக்தி அம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாக நம்ம செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இனி என்னுடைய வாழ்க்கையில நான் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் பக்தர்களுக்காகவும் திருக்கோயிலுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில சில முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே நிகழ்பட்டிருக்கு. அது வரக்கூடிய காலங்களில் நான் அதை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். அதே நேரத்தில் எல்லாரும் எனக்கு ஆதரவு கொடுங்க. அதே நேரத்தில் நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து உங்களுடைய குறைநிறைகளை அன்னையிடம் கொண்டு சேர்த்து அவங்களுடைய அருளால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நான் தீர்க்கறதுக்கு விருப்பப்படுறேன். கண்டிப்பாக நான் அதை செய்வேன். எனக்கு உங்களிடமிருந்து பணமோ பொருளோ இல்லை, உங்களுடைய மேலான ஆதரவுகள் மட்டுமே வேண்டும். அம்மனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் நாகபராசக்தி அம்மனுடைய அருளாலே நல்லா இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோவிலுக்கு முருகன் கோவிலுடைய திருப்பணியெல்லாம் எப்போ நடக்க போகுது சாமின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. வெகு விரைவில் நம்மளுடைய முருகன் கோயில் நடக்கக்கூடிய அந்த செய்திகளை இந்த காணொலியில் நான் உங்களுக்கு பதிவு செய்வேன். நிறைய பக்தர்கள் எனக்கு மேலான ஆதரவுகள் தெரிவிச்சிட்டு இருந்திருக்குங்க. யூடியூப் வாயிலாகவும் ஃபேஸ்புக் வாயிலாகவும் இன்ஸ்டாகிராம் வாயிலாகவும் எனக்கு வந்து நிறைய பக்தர்கள் வந்துட்டு எனக்கு வந்து ஆதரவாக தெரிவிச்சிட்டு இருக்கீங்க, ஆதரவாக இருக்கீங்க. உங்களுடைய மென்மேலுமான ஆதரவும் சப்போர்ட்டும் என்னை மென்மேலும் ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் பொது சேவையிலையும் மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு வந்து இறையருள் பெற்று நல்லருள் பெற வேண்டும் என்பதை இறைவனிடம் முதல் கண் பிரார்த்தனையாக வைத்துக்கொண்டு எல்லோருக்கும் இரவு வணக்கம் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் சக்தி, ஓம் நாகபராசக்தி.